MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், edappadi palanisamy அவர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி பொதுக்குழுவை கூட்ட இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க அந்த நகர்வை?
இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்களை வலி உள்ளவர்களாக ஆக்க வேண்டியிருக்கு. இதனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, கள ஆய்வு என்கின்ற பேரில் கல்லாப்புட்டி ஆய்வு தான் நடக்குது. எல்லா ஊர்லேயும் ஏன் சண்டை வருதுன்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட செயலாளர் தனக்கு வேண்டிய உறவினர், தெரிந்தவர், விசுவாசிகளுக்கு பதவி கொடுக்குறாங்க. ஆண்டாண்டு காலமாக பதவியில் இருந்தவன் சண்டை பிடிக்கிறான். இது சரியான பார்வை அல்ல. கட்சிக்கு யார் வேலை செய்கிறானோ, கட்சிக்கு யார் உழைக்கிறானோ, யார் கட்சிக்கு விசுவாசியோ, கட்சிக்கு யார் சீனியரோ அவனுக்கு தான் பதவி கொடுக்கணும். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது பணம் கொடுத்தா இப்போ பதவி வாங்கிக்கலாம். ஆ கட்சிக்காக உழைக்கிறவன் என்ன பண்ணுவான்? அடிக்கத்தான் செய்வான், உதைக்கத்தான் செய்வான். மதுரையில் செல்லூர் ராஜுக்கும் சரவண கோஷிக்கும் நடந்த சண்டை அதுதான். ஆ செல்லூர் ராஜு ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் ஒரு காலத்தில். மதுரை பஸ் ஸ்டாண்டில் கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்து பத்து பைசா சீட்டு சீட்டை கொடுத்து பத்து பைசா பத்து பைசாவாக வசூல் பண்ணிட்டு இருந்த ஒரு சாதாரண நபர் இன்றைக்கி அவர் முன்னாள் அமைச்சர் அமைச்சர் செல்லூர் ராஜு. கட்சிக்காரன் வளர்த்தணுமே தவிர உற்றார் உறவினர், அங்கே வேலை பார்க்குறவன், தோட்டக்காரன், சமயக்காரனை, கார் டிரைவரை தான் பதவி கொடுக்குறது. இதுதான் சண்டையே. எல்லா மாவட்டத்திலையும் இதுதான் சண்டை. நீங்கள் ஜெயலலிதா இருக்கிற பொழுது யார் கட்சிக்கு உழைக்கிறான், இந்த இந்த தகவலை உளவுத்துறை மூலம் அந்த அம்மா எடுத்துரும். இன்டெலிஜென்ஸ் மூலம் எடுத்துட்டு கட்சிக்கு உழைக்காதவனை தூக்கிட்டு கட்சிக்கு உழைக்கிறவனை போடும். கேளம்பாக்கத்தில் ஒரு நேர்காணல் நான்லாம் கூட இருந்தேன். ஆ அப்போது யார் புகார் சொல்கிறாங்களோ மாவட்ட செயலாளர்கிட்ட மைக்கை கொடுத்து அம்மா அந்த மாதிரி பேச்சு சொல்லும். அவ்வளோ பேர் இருக்கும்போது கிளைக்கழக செயலாளர் மாவட்ட செயலாளர் மேலே புகார் சொல்லுவார். புகார் நீ பதில் சொல்லுங்க. அந்த அம்மா அதிகமாக மதிக்கிறதே யாரை? கிளைக்கழக செயலாளர்களை தான். ம் அவன் தான் அந்த கட்சியினுடைய வேர். மாவட்ட செயலர் கிளைக்கழக செயலாளர் பதில் சொல்லணும். திமுக நடக்குமா அப்படி? ஆ மாவட்ட செயலர் முறைச்சான்னா அவன் அப்படியே காணாமல் போயிடுவான். இப்படி தான் ஏடிஎம்கே நடந்தது. ஆனால் இன்றைக்கி மாவட்ட செயலாளர்கள் இவருக்கு வேணும், தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஏன்னா வேலுமணி, தங்கமணி, வீரமணி, நத்த விஸ்வநாதன், செங்கோட்டை பின்னாடி போயிடக்கூடாது. அப்போ மாவட்ட செயலாளருக்கு முழு அதிகாரம் கொடுத்து தட்டி கேட்க முடியாத நிலைமைக்கு வந்துட்டார் எடப்பாடி. வந்ததனுடைய விளைவு என்னாச்சுன்னா, அவன் அவன் காசை வாங்கிட்டு கல்லாப்பூட்டி வியாபாரம் தான், பதவியை கொடுக்குறான். இதுதான் இப்போ சண்டை நடக்குது.
ம்
வேலுமணியை ஒரு நாள் கட்டுப்படுத்த முடியல, முடியல தங்கமணியை கட்டுப்படுத்த முடியல, நத்த விஸ்வநாதத்தை கட்டுப்படுத்த முடியல, செங்கோட்டையனை கட்டுப்படுத்த முடியல.
கட்டுப்படுத்த முடியல
இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிட்டு கள ஆய்வு. இதுதான் பொதுக்குழு. பொதுக்குழு வருஷம் வருஷம் கூட்டணும். அந்த அடிப்படையில் போன வருஷம் பொதுக்குழு கூட்டினார், இப்போ இந்த வருஷம் பொதுக்குழு கூட்டார். பொதுக்குழுவில் எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாவட்ட செயலாளர்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு பதவி கொடுக்கப்படுகிற பொழுதுதான் சண்டை வரும். இதை யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவர்கள் இதை கட்டி ஆள்கிறார்கள். இது ஒரு அபாயமான அபாயகரமான போக்கு.
ம்.
அடுத்து புது மாவட்ட செயலர் போட்டால் இவருடைய ஆதரவாளர்களை பூரா தூக்கிறது.
ம்.
அப்போ அவனுக்கு கட்சியில் எப்படி வேலை செய்வான்? ஆ ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் இப்போ டி நகரில் கலைராஜர் இருந்தார். அவர் கிளைக்கழக செயலாளர் உட்பட இணை துணை மாவட்ட பிரதி இப்படி பல பேரை போட்டு வச்சுருந்தார். அவர் திமுகவுக்கு போயிட்டார். இப்போ வந்த டி நகர் சத்யா அவருடைய ஆதரவாளர் பூரா தூக்கிவிட்டான். ஆ அத்தனை பேரும் போய் நீங்கள் போயஸ் கார்டனில் பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. நாங்கள் என்ன தப்பு செய்தோம்? அவர் மாவட்ட செயலாளர் கலைராஜா, அவர் அவர் பின்னாடி இருந்தோம். இப்போ அவர் போன பிறகு நாங்கள் எங்களுக்கு கட்சி ரெட்டையில் தான், ஜெயலலிதா தான், புரட்சி தலைவி தான். நான் இல்லை இல்லை மாற்று. எடப்பாடி அவரை கட்டுப்படுத்த முடியல. யாரை? டி நகர் சத்யாவை. ஏன்? டி நகர் சத்யா தான் அண்ணா நகர் மோகன் கார்த்தி மூலம் சபரீசங்கிட்ட சொல்லி எடப்பாடி எல்லா வழக்குலேருந்து காப்பாற்றுறது டி நகர் சத்யா. அப்புறம் எப்படி அவர் காப்பாற்றுவார்? நீங்கள் டேவிதார் அறிக்கை பல கோடி ஊழல் நடந்திருக்கு உள்ளாட்சித்துறையில், அது டி நகரில் ஸ்மார்ட் சிட்டிலே பல கோடி அடிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் விசாரிங்கன்னா திமுக அரசாங்கத்துக்குள்ள செல்வாக்கு ப படுத்துகிற நபராக இருக்கார் டி நகர் சத்யா. இப்படி எல்லா மாவட்ட செயலாளர்களுமே. அப்போது எடப்பாடி நடவடிக்கை எடுக்கவே முடியல, சாட்டை எடுக்கவே முடியல, ஜெயலலிதாவை போல சவுக்கு எடுக்கவே முடியல. ஏன்? அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்தால் எடப்பாடி சாட்டை சவுக்கில் எடுப்பார், ஜெயலலிதாவை போல மாறுவார். ஆனால் அதிகாரம் இரு அதிகாரத்துக்கு பிறகு, அதிகாரம் இழந்த பிறகு சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், அது அது அதை தாண்டி தங்கமணி, வேலுமணி, வீரமணி, செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன் ஐந்து பேரும் அவர்களை உள்ளே சேர்த்தணும்னு ஓபிஎஸ்க்காக, சசிகலாவுக்காக, டிடிவிக்காக லாபி பண்ணுறாங்க.
ம்.
லாபி பண்ண சொல்கிறது யார்? டெல்லியிலேருந்து பிஜேபி, ஜக்கி வாசுதேவ்.
ம். ம்.
இப்படி பலகட்ட சிக்கலில் எடப்பாடி ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாமல், மாவட்ட செயலாளர்களை கண்டிக்க முடியாமல், ஆ
ம். கட்சியாவது எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல இருக்கா இல்லைங்களா?
அது இருந்ததுனால தான் எழுபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க.
இப்ப சொல்றேன், இப்ப கேட்கிறேன்.
ஆமாம், இப்போ எப்பவுமே சார், அதாவது அடிப்படை தொண்டனுக்கு வந்து கட்சி தேவை.
ம்.
அடிப்படை தொண்டனுக்கு ஒரு கிளை கிளை செயலாளர் அண்ணாதிமுக கூட்டு போனால் திமுக காரன் அடிப்பான், ஆளை வச்சு அடிப்பான், இல்லை அவனே அடிப்பான்.
கட்சி.
அதிமுகவில் ரெட்டை இலை இருக்க வரைக்கும் தான் அவனுக்கு பாதுகாப்பு. ரெட்டை இலை தான் அவனுக்கு ஒரு கவசம், ரெட்டையில தான் பீரங்கி, ரெட்டையில தான் ஏகே ஃபார்ட்டி செவன். அது இல்லைன்னா தெருநாய் கூட மதிக்காது. அப்போ அவனுக்கு எது தேவை? இந்த கட்சியும் ரெட்டை இலையும் தேவை. அப்போ அவன் எடப்பாடி இல்லை, எந்த பாடி கட்சி பொதுச் செயலாளராக இருந்தாலும் அவனுக்கு கட்சி தேவை. யாருக்கு? அடிப்படை தொண்டனுக்கு. அதனால தான் அதிமுக யாராலையும் அழிக்க முடியல. எம்ஜிஆருடைய அந்த ரெட்டை இலை இருந்தால் நாளைக்கு ஒன்றிய செயலாளர் ஆகலாம், மாவட்டம் ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம்.
ம்.
இப்படி வந்தவர் தானே எடப்பாடி. எடப்பாடி என்ன எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியா, இல்லை அது அண்ணா காலத்து அரசியல்வாதியா, இல்லை கருணாநிதி காலத்து அரசியல்வாதியா? இல்லை. பதினெட்டு பத்து எழுபத்தி ரெண்டு அதிமுக கட்சி ஆரம்பிக்கும் எடப்பாடி இருந்தாரா? இல்லை. ஓபிஎஸ் இருந்தாரா? இல்லை. யாருமே இல்லை. சசிகலா இருந்ததே இல்லை, நடராஜன் இருந்ததே இல்லை. ஆனால் ரெட்டை இலைங்கிற ஒரு அதிகார மையத்தில் பல லட்சம் கோடிய மக்கள் காசை கொள்ளையடிச்சு வைத்திருக்கிற இவர்களுக்கு பூரா பாதுகாப்பு எது? ரெட்டை இலை. அதனால் ரெட்டை இலை இழக்க இவர்கள் தயாராக இல்லை, எந்த காலத்தையும் இழக்க மாட்டாங்க. அதுதான் அரசியல். ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அவருக்கு வாழ்வா சாவா போராட்டம். இந்த போராட்டம் என்பது சசிகலா இல்லாமல், ஓபிஎஸ் இல்லாமல், டிடிவி இல்லாமல் இந்த போராட்டத்தில் அவர் வெற்றி பெற்றார்னா அவர் இன்னொரு ஜெயலலிதாவாக மாறுவதில் எல்லளவு முனையும் சந்தேகம் இல்லை.
இப்ப மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துலலாம் அங்கங்க ஒரு அடிதடியா நடந்துகிட்டு இருந்தது. பெரும்பாலான இடத்துல சுமூகமா நடந்த மாதிரி தெரியல. பொதுக்குழு அமைதியா நடந்துருமா?
இல்லை, பொதுக்குழு அமைதியாக நடக்கும். பொதுக்குழு வந்து உள்கட்சி சண்டை அல்ல, அது ஒட்டுமொத்தமாக அப்படியே எடப்பாடிக்கு தேர்வு செய்யக்கூடியதானே.
ம். ம். ம்.
வேற வேற எடப்பாடி அங்கே இல்லையே.
ம்.
மாவட்ட செயலாளர் உள்ள பழைய ஆள் புது ஆள் இருக்கு. ஆனால் பொதுக்குழுவில் எடப்பாடியை தவிர வேறு பாடியே இல்லைங்க. அதனால் எடப்பாடிக்கு முழு ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்கும்.
நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலும் மீண்டும் இந்த இரட்டை இலையை ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி புகார்கள்லாம் போகுது.
இல்லை, அது புகார் போகுது. புகார் கொடுக்குறவன் அதிமுக உறுப்பினர் கூட இல்லை.
ம்.
வேறு யார் எதிர் எதிராளி இல்லையே. ஒரு ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய எதிராளியா கண்ணு கட்டிய தூரமே இல்லையே.
ம்.
ஆ எல்லாமே எடப்ப நீங்கள் பொதுக்குழு தீர்மானம் தான் பொதுச் செயலாளர். ஆனால் இந்த பொதுச் செயலாளரை போட்டிக்கு எடை எடப்பாடிக்கு இணைய ஒரு ஆள் இல்லையே. அப்போ யா அப்போ யார் இருந்தால் தானே போட்டி இருக்கும்.
ம்.
போட்டியே இல்லாத அன்ன போஸ்ட் வேட்பாளர் தான் பொதுக்குழுவில் எடப்பாடி.
ம்.
இன்னமும் பாஜக அதிமுகவுடன் கூட்டணிக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி செஞ்சால் அதிமுக தற்கொலை செய்வதற்கு சமம். ஏன்னா பிஜேபியோடு கூட்டணி சேர்ந்ததுனால தான் திமுக ஜெயிச்சு. திமுகவுக்கு முஸ்லீம், கிறிஸ்தவ, தலித் வாக்கு,
இல்ல, பாஜக நினைச்சதை சாதிச்சிருவாங்க. மகாராஷ்டிராவோட என்ன நடந்துன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வலுவான ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுப்பாங்கல்ல, அதெல்லாம் எப்படி தாக்கு பிடிக்க முடியும்?
அதாவது ரெண்டு பக்கம் தாக்கு பிடிக்கணும். பிஜேபியை தாக்கு பிடிச்சா தான் அவர் முதலமைச்சராக முடியும். பிஜேபியை தாக்கு பிடிக்க முடியலன்னா முதலமைச்சர் ரேஸே தோற்று போயிடுவார். ஏன்னா பிஜேபியோடு இருந்தால் முஸ்லீம், கிறிஸ்துவர், தலித்து, கம்யூனிஸ்ட்டு, திருமா யாரும் வரமாட்டாங்க.
ம்.
விஜய் உட்பட யாரும் வரமாட்டாங்க.
ம்.
பிஜேபி எதிர்ப்பதின் மூலம்தான் திமுக ஜெயிக்குது.
ம்.
ஆ நாற்பதுக்கு நாற்பது எப்படி ஜெயிக்குது? மோடியை ஒழிக்கணும்னு தான் திமுக ஓட்டு போடுறான். திமுக ஆதரிச்சு யாரும் ஓட்டு போடலை, சட்டசபை தேர்தலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலும் சரி. அதனால எடப்பாடி பிஜேபி கூட்டு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இந்த தேர்தலில் பிஜேபி எதிர்த்து தான் அரசியல் பண்ண போகிறார். திமுக பண்ணுகிற அதே அரசியல் தான் எடப்பாடி பண்ண போகிறார். அதனால பிஜேபியோடு ஒட்டும் உறவும் எந்த காலத்திலும் இல்லை. சிறுபான்மை முஸ்லீம்கள், தலித்துக்கள், கிறித்துவர்கள் வாக்கு வங்கி எதிர்பார்த்து காத்திருக்கிற எடப்பாடி எப்போவுமே பிஜேபியோடு சேரமாட்டார்.
ம். இப்ப அண்ணாமலை வந்திருக்காரு. இது எப்படியும் அதிமுக கூட்டணி இந்த அரசியல் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, அண்ணாமலை அடக்கி தான் வாசிப்பார். திமுகவும் எதிர்க்க மாட்டார், அதிமுகவும் எதிர்க்க மாட்டார். ஏன்னா அண்ணாமலைக்கு முழு அதிகாரம் கொடுக்கக்கூடிய கடந்த கால அதிகார மையமாக அண்ணாமலை இருக்க மாட்டார்.
ம். ம்.
அண்ணாமலைக்கு நிறைய பிரச்சனை.
ம்.
அதனால் பழைய திமுக அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ணியதை போல் இனி அண்ணாமலைக்கு சாத்தியமில்லை. அமைதியாக இருப்பார்.
ம்.
அமைதியான அண்ணாமலையாக மாறிடுவார்.
ம்.
ம் இல்லை, இருக்க முடியலன்னா அண்ணாமலையை பிஜேபியை கட்சி விட்டு நீக்கிடுவோம்.
அமைதியா இருக்க முடியுமா ஃபர்ஸ்ட் அவரால? ம்.
ஏன்னா
இல்ல, இன்னமும் அவர் பிடிச்சே வச்சிருக்காங்களே, ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கும்ல.
இல்லை இல்லை அதாவது அண்ணாமலை அரசியலை பி பிஜேபியில் யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதிரடி அரசியல் செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
அதிரடி அரசியல் செய்தால் அதிமுகவும் பிஜேபி விட்டு ரொம்ப தூரம் போயிடும். திமுகவும் ரொம்ப நெருங்கி வந்திருக்கு. அதனால் அதற்கு அண்ணாமலைக்கு நீ வேலையே இல்லை.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.